நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய, கண்டன நிறைவுரை ஆற்ற வருகை தர இருக்கக்கூடிய, கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்திய அனைத்து இயக்க தோழர்களுக்கும் ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த சொந்தங்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது வெகுஜன மக்களினுடைய கோரிக்கைக்காக, வெகுஜன மக்களின் உரிமைகளுக்காக தொடர்ந்து முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய திராவிட தமிழர் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் தோழர் விடுதலை வீரன் அவர்களை மதுரையிலே சில போதை கும்பல் தாக்கி இருக்கிறது. அதற்காக ஒரு நீதி கேட்டு இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எரிமலையினுடைய சீற்றத்தை அது வெடிக்கும் வேகத்தை வைத்தே கணித்து விடலாம், உள்ளே இறங்கி ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. அது போலதான் வெப்ப புரட்சி வெடிக்கட்டும், விடுதலை சேரிக்கு கிடைக்கட்டும், நீ அடித்து நொறுக்காமல் அடக்குமுறை ஒழியாது, நீ ஆயுதம் ஏந்தாமல் அடக்குமுறை அடங்காது என்று மதுரை மட்டுமல்ல தென்மண்டலம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கிராமங்கள் தோறும் வீதி வீதியாக சென்று, ஒவ்வொரு வீடு வீடாக சென்று அடக்குமுறைக்கு, சாதிய அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் ஆளாகப்பட்டு கிடந்த இந்த சமூகத்தை தட்டி எழுப்பிய முதல் நபர் விடுதலை வீரன் தான். அவருடைய குரலுக்கு, அவருடைய பேச்சாற்றலுக்கு, அவருடைய களப்பணியை பார்த்து வந்தவர்கள் தான் எங்களை போன்ற இளைஞர்கள். நான் திருநெல்வேலியில் இருந்து வருகின்றேன். திருநெல்வேலி மட்டுமல்ல, தூத்துக்குடி, தென்காசி, தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட தென் மாவட்டம் முழுவதும் நாங்கள் எல்லாம் ஒருமித்த பேரவையில் இருக்கின்ற போது பேரவை என்கின்ற இயக்கத்தையே தென் மாவட்டத்திலே முதன் முதலிலே அறிமுகப்படுத்திய முதல் வீரன்தான், சமூக விடுதலைக்கு விதை போட்ட வீரன் தான் இந்த விடுதலை வீரன். நீங்கெல்லாம் வந்து ஏதோ இந்த ஆர்ப்பாட்டம் நடத்திட்டு இருக்கானுங்க, மைக்கு பிடிச்சி பேசிட்டு இருக்கானுங்க அப்படிங்கறதுக்காகலாம் சர்வசாதாரணமா இப்ப இருக்கக்கூடிய காவல்துறை கடந்து போய்விடாதீர்கள். ஒத்தக்கடை மலைச்சாமிபுரத்தினுடைய கடந்த கால வரலாறை நீங்க எடுத்து பாருங்கள். இங்க இருக்கக்கூடிய காவல்துறை நண்பர்கள் பழைய காவல்துறை அதிகாரிகளிடத்திலே கேட்டு பாருங்கள். ஒத்தக்கடை ஒத்தக்கடை மட்டுமல்ல, மதுரையில ஒரு பஸ் கூட நாங்க நினைச்சா ஓடாது. மலைச்சாமிபுர தோழர்கள் தொண்டர்கள் நினைத்தால் அவ்வளவு பேரும் ஃபேமிலி மெம்பராகி குழந்தைகளாகி குடும்பத்துக்கு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு ஜனநாயகத்துக்கு கட்டுப்பட்டு நிற்கிறோம். பழைய ஒத்தக்கடை தோழர்கள் எல்லாம் களத்துல இறங்கி வந்தா ஒரு பஸ் ஓடாது. பஸ் மட்டும் இல்ல, அங்கங்க பஸ் கண்ணாடில உடைஞ்சு நிற்கும். அப்படிப்பட்ட போராட்டம் கொண்ட போராளிகளுடைய போராட்டங்களை பார்த்து களத்துக்கு வந்தவர்கள் நாங்கள். அப்படிப்பட்ட ஒரு தோழரை காவல்துறையினுடைய அனுமதியோடு அவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். போதை கும்பல் தாக்குகிறது, இவர்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசை வந்து குற்றம் சாட்ட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், தமிழக அரசு இந்த அரசு மட்டுமல்ல, எந்த அரசு வந்தாலும் அவங்க கஞ்சா விற்பனை இல்லம்பாங்க, அங்க சகஜமா வித்துட்டு இருப்பாங்க. ஆனா பேட்டி வந்து மறுநாள் இப்போ கலெக்டர் சொல்றாரு, இங்க எஸ்பி சொல்றாரு கஞ்சா விற்பனை எல்லாம் இல்லை அப்படின்னு. ஒரு ஒரு வாரம் கழித்து பாருங்கள், ஒரு இருபது கிலோ கஞ்சா எவனாட்டியாவது பிடிப்பாங்க. அப்ப எல்லாரும் நின்று இப்படி போஸ் கொடுத்துட்டு, மதுரையில் சட்டம் ஒழுங்கை நாங்கள் காப்பாற்றி வருகிறோம், கஞ்சா விற்பனையை தடுத்து வருகிறோம்னு இப்படி போஸ் கொடுத்துட்டு நிப்பாங்க. நீ எப்போது கஞ்சா விற்பனை தடுத்தோம் அப்படின்னு நீ பிரஸ் மீட் கொடுக்கிறியோ அப்பவே நீ ஒரு unfit collector, unfit S P, unfit D I G. எந்த ஆட்சி நடந்தாலும் ஆணவ கொலை நடக்கும். ஆனால் சட்டமன்றத்திலே சொல்வார்கள் எங்கள் ஆட்சியில் ஆணவ கொலை இல்லை என்று. எந்த ஆட்சி வந்தாலும் ஆணவ படுகொலை, சாதிய படுகொலை, சாதிய கலவரங்கள், மத கலவரங்கள் நடக்கிறது. இந்த ஆட்சியிலும் அது நடக்கத்தான் செய்கிறது. ஆனாலும் வெட்கம் இல்லாமல் சட்டமன்றத்தில் சொல்வார்கள் எங்க ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுகிறது என்று. அன்பார்ந்த முதல்வர் அவர்களே, உங்கள் ஆட்சியில் என்ன வேண்டுமானால் நீங்கள் செய்து கொள்ளுங்கள், அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. எங்களுடைய போராட்டங்கள் எங்கள் மக்களை பாதுகாக்கும். ஆனால் ஒன்றை மட்டும் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக சொல்லிக் கொள்கின்றோம், எங் உங்களுடைய வெற்றிக்காக உழைத்த பல்லாயிரக்கணக்கான தோழர்களில் விடுதலை வீரனும் ஒருவர். நூற்றுக்கணக்கான இயக்கங்களில் திராவிட தமிழர் கட்சியும் ஒன்று. அதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்களுடைய வெற்றிக்காக உழைத்த தோழர்களில் ஒரு முதன்மை பொறுப்பாளர் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அதற்காக நீங்கள் அதை நீங்கள் வேடிக்கை பார்க்க கூடாது. அவரை தாக்கிய போல் அந்த போதை கும்பல் மீது நீங்கள் உச்சபட்ச நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் எங்களுக்கு வேதனை என்னவென்று சொன்னால், உங்களுடைய வெற்றிக்காக யாரெல்லாம் போராடுகிறார்களோ அவர்களைத்தான் நீங்கள் சிறைப்படுத்துகிறீர்கள். திராவிட தமிழர் கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளர் எனது அருமை அண்ணன் கதிரவன் அவர்கள் கன்னியாகுமரியிலே பொதுமக்களுடைய கோரிக்கைக்காக, நியாயமான கோரிக்கைக்காக களத்திலே நின்று போராடுகிறார். அவரை நீங்கள் தாக்குதல் நடத்தி சிறைப்படுத்துகிறீர்கள் என்று சொன்னால் எதற்காக உங்கள் வெற்றிக்கு நாங்கள் பாடுபட வேண்டும்?
இருபத்தி ஆறுல இருநூறும் நீங்கள் வெல்ல வேண்டும் என்று சொன்னால் உழைத்தவர்களுடைய உழைப்பை உதாசீனப்படுத்தாதீர்கள், உழைத்தவர்களை சிறைப்படுத்தாதீர்கள், உழைத்தவர்களை காயப்படுத்தாதீர்கள். தொடர்ந்து நீங்கள் அதை செய்ய செய்தீர்கள் என்று சொன்னால் அதற்கான விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் உருவாக்கும். உங்களுடைய வெற்றிக்காக உழைப்பது இந்த சமூகத்திலே திராவிட கொள்கைகளை பின்பற்றுகின்ற ஒரே காரணத்தினால் உங்கள் வெற்றிக்காக உழைக்கின்றோம். ஆனால் எங்கள் தோழர்கள் சிறை செல்வதும் எங்கள் தோழர்கள் தாக்கப்படுவதும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம். கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலே எங்களுடைய தோழர்களுடைய எங்களுடைய இயக்க தோழர்களுடைய போராட்டங்கள் எல்லாம் வீரியமாக இருந்தது. ஆனால் உங்கள் ஆட்சி காலத்திலே அதை சரி நம்ம ஆட்சி நடக்கு அப்படின்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறோம். மீண்டும் எங்களை போராட்ட களத்திலே இறக்கினீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். மீண்டும் மீண்டும் சொல்கின்றோம், மதுரை மாவட்ட காவல்துறை இங்கே இயங்கக்கூடிய அருந்ததியர் இயக்க தோழர்களுடைய போராட்டத்துக்கு மதிப்பளித்து விடுதலை வீரனை தாக்கிய போதை கும்பல் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை தவறும் பட்சத்தில் நிச்சயம் மிகப்பெரிய போராட்ட சூழலை நீங்கள் சந்திக்க வேண்டிய வேண்டிய சூழல் உருவாகும் என்பதை மட்டும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.